இந்த வாராகி வாராகி வந்து விட்டேன். நீ எங்கும் புதிய செய்தியோடு உன் வாழ்க்கையின் வெற்றியை தருவதற்காக, உன் தடைகளை அகற்றுவதற்காக, உன்னை சுற்றி இருக்கும் அந்த மாயை வலையை உடைத்தெறிவதற்காக, நீ எதிர்பார்த்த தருணத்தில் யாரும் எதிர்பாராத வகையில் திடீர் திருப்பமாக நீ கேட்ட அதிர்ஷ்டத்தோடும் நீ கேட்ட செயலோடும் உனக்கான வாழ்க்கையை மாற்றுவதற்கு இந்த தாயே உன்னுள் வந்து இருக்கும்போது நீ நினைத்து பார்க்கின்ற இந்த தருணம் நிச்சயமாக என்னிடம் நன்றியைத்தான் கூறப்போகிறாய். என் தங்கமே, நீ அலட்சியமாக என்னை கடந்து விடாதே. நீ நினைத்து கொண்டு இருக்கும் இந்த விஷயமானது உன் மனதில் எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னை அள வைத்து விட்டும் இங்கு கண்ணீர் வடித்து வைத்து விட்டும் இங்கு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே அத்துணை விஷயத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கும் உன் வாழ்க்கையை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்கும் நான் வந்து இருக்கின்றேன். நீ ஏங்கி தவிக்கும் இந்த புதிய உறவானவர் உன் வாழ்க்கையின் திருப்பத்தை தந்து உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கும் போது நல்லதை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிரு, நற்சிந்தனைகளை பற்றி மட்டுமே நினைத்து கொண்டிரு. நேர்மையான சிந்தனைகளை நீ நினைத்து கொண்டு இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இங்கு அடுத்தடுத்து நடக்கப் போகும் செயல்களும் மிக பெரும் வெற்றியை இங்கு தந்து கொண்டு இருக்கும். உனக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு படியையும் ஏற்றி வைக்கும் போதெல்லாம் நான் சின்ன சின்ன விஷயத்தை அறிமுகப்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீ அதை சோதனை என்றோ வேதனை என்றோ எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் விடுபடத்தான் அந்த அளவுக்கு தைரியத்தையும் பக்குவத்தையும் நான் தர வந்து இருக்கின்றேன். இனி எதற்காகவும் நீ காத்திருக்க வேண்டாம். உனக்குள் இருந்து உன்னை இயக்குபவளே இந்த தாய் வராகியாக இருந்து கொண்டு இருக்கும்போது எந்த விஷயத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான விஷயத்தில் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்த காத்திருக்கும் போது சற்றும் கால தாமதமாக போவதே கிடையாது. உனக்கான விஷயத்தில் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் சரி, உன் வாழ்க்கையில் நீ கண்ட கனவுகளை என்னிடத்தில் ஒப்படைத்துவிடு. கனவு கனவு கோட்டையாகவே இருக்குமோ என்று யோசிக்க வேண்டாம். அந்த கனவு கோட்டையை தவிர்த்துவிட்டு உன் வாழ்க்கையை முழுமையாக்கவும் உன் வாழ்க்கையின் நிஜத்தையும் யதார்த்தத்தையும் தருவதற்காகவும் இந்த வாராகி வாராகி நான் உன்னை நோக்கி வந்து இருக்கின்றேனே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்?
என் பிள்ளையே, உன் நிழலாக நானே பின்தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் எந்த கலக்கத்தையும் நீ வைத்து கொள்ள வேண்டாம். அது நடக்குமோ இது நடக்குமோ என்று தானே நீ இத்தனை காலமாக கலக்கம் கொண்டிருந்தாய். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உனக்கு நல்லதை செய்வதற்கும் சொல்வதற்கும் உன் தாயானவள் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும்போது நீ எங்கும் உறவை உன் கையில் ஒப்படைத்து உனக்கு மிக பெரும் மகிழ்ச்சியை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அந்த உறவானவர் உன் வாழ்க்கையை வெற்றியாக்க வரப்போகிறார். அந்த உறவானவர் மிக பெரும் மாற்றத்தை நோக்கி இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். என் தங்கமே, உன் செயல்களை செய்யாமல் நீ அழுது கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் இங்கு முடிந்து விட்டது. உனக்கு பதிலாக அவரை செய்துவிட்டு உனக்கான திருப்பத்தை ஏற்படுத்தி தர, உனக்கான முடிவை அவர் எடுத்து கொடுக்க இப்பொழுதே உன்னை நோக்கி வந்து இருக்கின்றார். அவர் யார் என்று தானே யோசிக்கின்றாய். நீ எங்கும் உறவாகத்தான் இருப்பாய். இரத்த உறவாக இருக்கலாம், உன் வாழ்க்கை துணையாக இருக்கலாம், நீ எங்கும் அந்த குழந்தை செல்வமாக இருக்கலாம். அத்தனை உறவாகவும் நான் உன்னுள்ளே வந்து உன் வாழ்க்கையை வெற்றியாக்கும் தருணத்திற்குத்தான் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். இங்கு யார் சொல்லி என்ன நடந்தாலும் சரி, இந்த தாய் உனக்குள்ளே தான் இருக்கின்றாள். உன்னை ஒளியேற்றத்தான் போகிறாள். நீ ஏற்றத்தை தான் பார்க்கப் போகிறாய் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. சற்றும் நீ பின்வாங்கி விடாதே. உன் முயற்சியை தடுப்பதற்குத்தான் இங்கு பல வழிகளும் தடைகளும் வந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வழிகளையும் தடைகளையும் தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்காக நான் பாடுபட்டு கொண்டு இருக்கும்போது நான் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்தும் விலகி விடாமல் உனக்கான பாதையை இங்கு தெளிவாக்கத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது இப்பொழுது உன் கையில் என்ன இருந்து கொண்டு இருக்கின்றதோ அதை வைத்து சந்தோஷப்பட்டு கொள்ளவும் திருப்திப்படுத்திக் கொள்ளவும் நீ இங்கு நிதானமாக இரு. என் பிள்ளையின் உன் கையில் இருப்பதை வைத்து கொண்டுதானே நீ வாழ்க்கையை வாழ முடியும். இல்லாத ஒன்றிற்காக நீ எப்பொழுதுமே இங்கு ஏக்கம் கொள்ள வேண்டாம். உனக்கு நல்லதை சொல்லத்தான் நான் இந்த வராகி இருக்கின்றேனே, அதன் பிறகும் எதற்காக நீ சற்று யோசிக்கின்றாய்? உனக்கு வெற்றியை நான் தர காத்து இருக்கும் போது உனக்கு முன்னால் சென்று கொண்டிருக்கும் விஷயத்தை நினைத்தும் உனக்கு முன்னால் சென்று கொண்டு இருக்கும் தடைகளை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். எத்துணை காரியத்திலும் என் தாய் துணையாக இருந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது.
நம்பிக்கையான விஷயம்தான் நடக்கப் போகிறது என்று நீ யோசித்து கொண்டே இரு. உன் மனதில் இருப்பதை உனக்காகவே நான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன் நிழலாக பின்தொடர்ந்து கொண்டு இருக்கும்போது உன்னை காயப்படுத்தியவர்களும் உனக்காக சில விஷயங்களை அங்கு செய்து கொண்டு உன் நிம்மதியை இழக்கச் செய்தவர்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்காதே. கடந்து வந்த பாதையில் உனக்கு வெற்றியை தரத்தானே நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். பழையதை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. உன் எதிர்காலத்தை தீர்மானிப்பவளாகவே இந்த தாய்வராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது சற்றும் உன் நிலையிலிருந்து பின்வாங்கவே வேண்டாம். உன் கவலைகளை மறந்துவிட்டும் உன் கவலைகளை மறுத்துவிட்டும் இனி உனக்கான பாதையில் புத்தம் புதிய பயணத்தில் தெளிவான ஒரு விஷயத்தை மட்டுமே செயல்படுத்தி கொண்டிரு. நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்தாயோ, எது உனக்கான விஷயம் என்று என்னிடத்தில் நீ சொன்னாயோ, அந்த விஷயத்தை தருவதற்கும் செயல்படுத்துவதற்கும் தானே இந்த தாய்வராகி நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, சற்றும் கால தாமதமாக போவதே இல்லை. உனக்கான வாழ்க்கையிலிருந்து உனக்கு என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ எல்லாவற்றையும் நீ என்னிடத்தில் மட்டுமே சொல்லிவிடு. உனக்கான வெற்றியை மட்டுமே என்னிடம் சொல்லிவிடு. எத்துணை காலத்திற்கும் நான் உன் கூட துணையாகவே இருந்து உனக்கான பாதையை தெளிவாக்கத்தானே இந்த அம்மையானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். தடைகளை தாண்டி ஜெயிப்பது தானே வாழ்க்கை. தடைகளை தாண்டி இங்கு மிக பெரும் வெற்றியாக்குவதற்குத்தானே இந்த வாழ்க்கையின் தருணம் வந்து கொண்டு இருக்கின்றது. இனி எல்லாம் உனக்கு நல்லபடியாகவும் நல்விதியாகவும் தான் நடக்கப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நானே நடத்தி தர காத்திருக்கும் போது நீ வெற்றி வாகைத்தான் சூடப் போகிறாய். நீ எதிர்பார்த்தவரும் உன் கரம் பற்றத்தான் போகிறார். நீ நினைக்கின்ற வாழ்க்கையும் உன்னை வந்துதான் சேரப்போகிறது. மனதில் எந்த தவிப்பும் இன்றி இனி எதிர்பார்த்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக்கொள். நீ நினைத்ததை அடைவாய். ஓம் வராகி தாயே போற்றி.